நம்ம இந்த வீடியோல நம்ம கஷ்டப்படுறதுக்கான காரணமா இருக்கக்கூடிய எண்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதனால தயவு செஞ்சு இங்க சொன்ன எண்கள் எதையுமே உங்களோட மொபைல் நம்பர்லயோ டூ வீலர் நம்பர்லயோ கார் நம்பர்லயோ இல்லாம பாத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்கள் எதுவும் இல்லாம உங்க ராசிக்கு நன்மை பண்ணக்கூடிய நல்ல எண்களை மட்டும் நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப பாருங்க, இது வரைக்கும் பன்னெண்டு ராசிக்குமே நன்மைகள் செய்யக்கூடிய எண்கள் என்னென்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோவை நீங்க போய் பாருங்க, உங்க ராசிக்கு என்னங்கிறத போய் பாருங்க. அதுல என்னென்ன நம்பர்லாம் சொல்லியிருக்கோ அது உங்க மொபைல் நம்பர்ல இருக்குது, உங்க டூ வீலர் நம்பர்ல இருக்குது, கார் நம்பர்ல இருக்கு, உங்க பேர்ல கூட்டுத்தொகையில இருக்கு அப்படின்னாலே நீங்க லக்கி பர்சன் தான். வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக இணைந்திருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல நம்ம கஷ்டப்படுறதுக்கான காரணமா இருக்கக்கூடிய எண்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இங்க பாருங்க, நம்ம கையில எந்த மாதிரி நல்ல நல்ல வரங்கள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். ஃபர்ஸ்ட் நம்ம பிறப்பு ஜாதகம் நல்லபடியா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம குடியிருக்கக்கூடிய வீடோட வாஸ்து நல்லபடியா இருக்கணும். இது ரெண்டுமே நல்லபடியா இருக்கு அப்படின்னா அந்த மனுஷன் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்ச மனுஷன் தான் அர்த்தம். சரிங்களா? ஆனா அந்த மாதிரி மனிதர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப கம்மி. நம்ம பிறந்த ஜாதகத்துல நல்ல பலன்களும் இருக்கும், கெட்ட பலன்களும் இருக்கும். ஆனா அதே சமயத்துல நம்ம குடியிருக்கக்கூடிய வீடு நல்லபடியா வாஸ்து அமைஞ்சிச்சு அப்படின்னா அங்க சிறப்பான ஒரு வாழ்க்கைங்கிறது தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமா இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு போற இடத்துல எல்லாமே நன்மைகளாவே நடக்கும். எதை தொட்டாலும் அந்த காரியம் ஜெயமாகும். எல்லாம் சொல்லுவாங்க, என்னடா இவன் என்ன யோகத்துல பிறந்தான்னு தெரியல, எதை தொட்டாலும் ஜெயிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த நேரத்துல அந்த ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்படி ஒரு சிறப்பான யோகத்துல அவங்க பிறந்திருப்பாங்க. சரி, இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த கலியுக காலம் இருக்கு பாத்தீங்களா? இந்த காலகட்டத்துல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய நம்ம கையில இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் எல்லாமே அது என்ன வரம் இருக்கோ அதை தான் நம்ம மனுஷ வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்கோம். இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா செல்போன் எல்லாம் இல்ல. அப்பதான் வந்து பேஜரு அது இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா டெலிபோனுங்கிறது ஒரு இடத்துல இருக்கும், நம்ம எடுத்து பேசிட்டு அங்கேயே வச்சு போட்டு வந்துருவோம். ஏதோ பேசணும் அப்படின்னா எஸ்டிடி பூத்துல போய் பேசுற மாதிரி இருக்கும். சரிங்களா?
அந்த தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து அங்கங்க அப்படியே ஒவ்வொரு செல்போனா வர ஆரம்பிச்சிச்சு. சரிங்களா? அப்ப இருந்து மனுஷனை வந்து நவ கிரகங்களும் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்க பாருங்க, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, கண்ட சனி நடக்குது, அதெல்லாம் சொல்லி பிரயோஜனமே கிடையாது. அப்படி எந்த சனி நடந்தாலும் நல்லா இருக்கிற மனுஷங்களும் இருக்காங்க. சரிங்களா? நம்மளே பாக்குறோம் இல்லையா, இவனுக்கு ஏழரை சனி தான் நடக்குது, அஷ்டம சனி தான் நடக்குது, இப்படி நல்லா இருக்கான் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு எல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பேர்லயே நல்ல ஒரு பலன் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பரும் நல்ல பலன் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட டூ வீலர் நம்பர்லயும் நல்ல பலன் இருக்கும். இங்க பாருங்க, இது எல்லாமே இந்த கலியுக காலத்துல நமக்கு பயன்படக்கூடிய மந்திரங்கள். இங்க பாருங்க, தெய்வங்களுக்கே வாகனம் இருக்கு. சரிங்களா? அந்த விநாயகருக்கு வந்து மூசிக வாகனம்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணருக்கு வந்து தேரும்பாங்க, அதுக்கப்புறம் சூரியனுக்கு பாத்தீங்கன்னா ஏழு குதிரைகள் பூட்டிய ரதம்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கு. அப்ப மனிதனுக்கு இருக்கக்கூடிய வாகனத்துல இருக்கக்கூடிய அடையாளமா இருக்கக்கூடிய எண்களை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும் அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம நல்லா இருக்கலாம். சரி, இப்ப இங்க உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஆல்ரெடி தெரிஞ்சவங்களாவும் இருக்கலாம், அதாவது நம்ம சொன்ன விஷயங்களை தெரிஞ்சவங்களாவும் இருக்கலாம், தெரியாதவங்களாவும் இருக்கலாம். அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்க சொல்லக்கூடிய எண்கள் எல்லாம் உங்க மொபைல் நம்பர்ல இருக்கு அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. நீங்க கஷ்டப்படுறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த எண்கள் தாங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த எண்கள் எல்லாம் இல்லாம உங்க ஜாதகத்துக்கு உங்களோட ராசிக்கு எந்தெந்த எண்கள் எல்லாம் நல்லது செய்யுமோ அந்த எண்களை பயன்படுத்தும் போது கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு யாருக்காவது எதுனா சந்தேகம் வந்தாலும் கமெண்ட்ல வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நேரம் கிடைக்கும் போது நான் அதுக்கு நான் பதில் சொல்றேன். சரிங்களா? முதல்ல நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்பர் பதிமூணு. இங்க பாருங்க, தமிழ்ல எவ்வளவோ பேய் படம் வந்திருக்கு. ஆனா பர்டிகுலர் படம் வந்து இன்னும் அந்த பேய் படத்தை சொல்லி நம்ம அடையாளப்படுத்துவோம். அதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா பதிமூணாம் நம்பர் வீடு. அப்ப எத்தனை எண்கள் இருந்தாலும் ஏன் பர்டிகுலரா அந்த பதிமூணு மட்டும் பதிமூணாம் நம்பர் வீடுன்னு சொல்லி வச்சு ஒரு பேய் படம் எடுத்தாங்க? அப்ப அதுல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குதுல்ல. அந்த மாதிரி நீங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல இந்த பதிமூணுங்கிறது இருந்தாலும், வண்டி வாகனத்துல பதிமூணுன்னு இருந்தாலும், நீங்க எப்பவும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்துட்டு போறீங்களோ அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. ஒருத்தன் வந்து எனக்கு வந்து பத்து கோடி ரூபா கொடுப்பான், இதை நான் வாங்கி ஒரு பிசினஸ்ல வந்து நான் போட்டு ப்ராஃபிட் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அவன் இப்ப கொடுக்குறான் இப்ப கொடுக்குறான்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்திட்டு இருப்பான். இல்ல ஒருத்தனை நம்பி நீங்க ஏமாந்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி பல விதமான ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய எண்கள் தான் நம்பர் பதிமூணு. சரிங்களா? அதுக்கு அடுத்து என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு. இந்த அறுபத்தஞ்சாம் நம்பர் எப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துக்குள்ள தேவையில்லா கடன், சண்டை சச்சரவு எல்லாத்தையும் இழுத்து விட்டு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயும் ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்கவே இருக்காது.
அவ சொல்றத இவன் புரிஞ்சுக்க மாட்டான், இவன் சொல்றத அவ புரிஞ்சுக்க மாட்டான். ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வந்து பிரிவினை ஏற்படுத்தி விடுற அளவுக்கு பிரச்சனையை கொண்டு போகக்கூடிய எண் தான் இந்த அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் அறுபத்தி ஏழு. இந்த அறுபத்தி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க இதெல்லாம் செஞ்சா நல்லபடியா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் நினைச்சு பாடுபடுறீங்களோ அது மட்டும் நடக்கவே நடக்காதுங்க. அடுத்தவனுக்கு உதவி பண்ண போவீங்க, அவனுக்கு நீங்க செஞ்ச உதவியில அவன் பெரிய ஆளா வந்துருவான். அதே செயலை நீங்க உங்களுக்காக பண்ணுவீங்க, அதுல உங்களுக்கு வந்து பலனே கிடைக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த அறுபத்தி ஏழாம் நம்பருங்கிறது தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கூடிய நம்பரு. தான் நினைக்கக்கூடிய விஷயங்களை நடத்த விடாம வருத்தப்பட வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா பதினேழு. சரிங்களா? இந்த பதினேழாம் நம்பர்ல கொஞ்சம் நஞ்ச சோதனை இல்லைங்க. என் வாழ்க்கையை நான் என்னன்னு சொல்றது, நான் படுற சோதனை அந்த ஆண்டவனுக்கு கண்ணு இருந்தா அவன் கூட அழுதுருவான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாமே இந்த பதினேழாம் நம்பர் அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்தே இருக்கும். இப்ப பாருங்க, பதினேழாம் தேதியில பிறந்திருந்தாலே வாழ்க்கையில பெரிய போராட்டம். அந்த பதினேழுங்கிற எண் வந்துட்டா அதை விட இன்னும் பெரிய போராட்டம். புரியுதுங்களா? அப்ப அந்த பதினேழுங்கிற எண் இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருங்க. சரிங்களா? நீங்க கஷ்டப்படுறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம்ங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னாங்க நாற்பத்தி மூணு. இங்க பாருங்க, இந்த நாற்பத்தி மூணு பயன்படுத்துறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க. பணம் காசுலாம் நல்லா வரும். பேக்கெட்ல ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் நல்லா வச்சு சந்தோஷமா பாக்குற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலுமே தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கொடுத்து இருக்கிறது எல்லாத்தையும் செலவு பண்ண வைக்கும். அதாவதுங்க, மாச சம்பளம் சொல்லி சொல்லையே நீங்க லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கினாலும் சரி, சரிங்களா? இந்த நாற்பத்தி மூணு சொல்லும்போது ஒரு ஞாபகம் வருதுங்க. பெங்களூர் ஒரு கிளைண்ட்டு, அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட மொபைல் நம்பர்ல நாற்பத்தி மூணு இருக்கு, வண்டி நம்பர்லயும் நாற்பத்தி மூணு இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து தேவையில்லாத பழக்க வழக்கத்துல இழுத்து போய் விட்டுருது. லட்ச லட்சமா சம்பாதிச்சாலும் வீட்டுக்கு ஒழுங்கா அவரால் கொடுக்க முடியல, கடன்காரனா இருக்காரு. அப்படிங்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேவையில்லாத மது மாது சூது அப்படிங்கறத இழுத்து விட்டுரும். அதனால அவங்களாம் மாட்டி முடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். சரிங்களா? நீங்க யாருக்காவது இந்த குடிக்க அடிமையாகி மது மாதுக்கு அடிமையாகி இருக்கீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி மூணுங்கிறது உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். உங்களை வந்து என்ன சொல்றதுங்க, நீங்க இதை இப்ப திருந்தலாம் இப்ப திருந்தலாம், நாளையில இருந்து குடிக்க வேண்டாம், இன்னையில இன்னையோட சரி இப்படின்னு நினைக்க வச்சு திரும்ப திரும்ப தப்பு பண்ண வைக்கக்கூடிய எண் தான் இந்த நாற்பத்தி மூணு. சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னாங்க அறுபத்தி ரெண்டு. இந்த அறுபத்தி ரெண்டாம் நம்பர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வாழ்க்கையில வந்து எவ்வளவுதான் பணம் காசு சேர்த்து வச்சு பத்திரப்படுத்தி வச்சிருந்தாலும் ஒரு நேரத்துல மொத்தமா இருக்கிறது எல்லாத்தையும் செலவு பண்ணி விட்டு ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டியே உங்களை உட்கார வைக்கும். இப்ப பாருங்க, இந்த அறுபத்தி ரெண்டோட கதை நிறைய பேர்கிட்ட பார்த்திருக்கேன். சரிங்களா? அவ்வளோ டேஞ்சரான நம்பர். அதாவது ஒருத்தனை வந்து பணக்காரனையும் ஓட்டாண்டி ஆக்குறது, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவனை மேலும் மேலும் கஷ்டப்பட வைக்கிறது. அவன் கற்பனையிலே இருப்பான், நான் இப்படி பண்ணிட்டு வந்துருவேன், அப்படி செஞ்சுட்டு வந்துருவேன், என்னால இவ்வளவு சம்பாதிக்க முடியும், அவ்வளவு சம்பாதிக்க முடியும்னு பேசுவான். அவ்வளவு திறமைகள் இருக்கும். ஆனா அந்த திறமைகளுக்கான வாய்ப்புங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நம்பர் தான் இந்த அறுபத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்பது. இந்த ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர் எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு நன்மைகள் செஞ்சு விடுவான் அந்த மனுஷன். ஆனா அவனுக்கு ஏகப்பட்ட கவலைகள் மனசுல இருந்துட்டே இருக்கும். ச்சே, இவன் உதவி பண்ணுவான்னு நினைச்சேன், இவனும் என்னை ஏமாத்திட்டான், இவன் உதவி பண்ணுவான்னு நினைச்சா அவளும் ஏமாத்திட்டா, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன உலகம் இது, என்ன ஊர் இது, மக்களே யாரும் சரியில்லை, சொந்தக்காரங்களே யாரும் சரியில்லை, அடுத்தவங்க நல்லா குறை சொல்லிட்டு தன்னை தானே நொந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் இந்த ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர் பயன்படுத்துறவங்க. சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு. இந்த எண்பத்தி ரெண்டு எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வெளி உலகத்துல அப்படியே சூப்பரா ராஜா மாதிரி இருக்க வைக்கும். பார்த்தோன்னா டேய் இவனுக்கு என்னடா போற, அவன் பாரு ஆள் சூப்பரா இருக்கான், நீட்டா ட்ரெஸ் பண்ணிருக்கான், பைக்ல போறான், கார்ல போறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள போய் பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஏகப்பட்ட பிரச்சனையோட இருப்பான். அதுக்கு இஎம்ஐ கட்டணும், இதுக்கு டியூ கட்டணும், பணம் சம்பாதிக்கிறேன், இதுக்கு பத்த மாட்டேங்குது, அதுக்கு பத்த மாட்டேங்குது, என் மச்சான் குடுறா ஒரு ஐயாயிரம் ரூபா குடுறா, பத்தாயிரம் ரூபா குடுறா, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா குடுறான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கைமாத்து வாங்கி வாங்கி ரொட்டேஷன்ல விட்டு விட்டு மாட்டி முடிக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த எண்பத்தி ரெண்டு. சொல்ல போனா பரம ஏழையா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா வெளி உலகத்துல பகட்டா பட்டு சல்வார்லாம் போட்டு ஸ்டைலா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எண்கள் தான் இந்த எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒண்ணு. இந்த தொண்ணூத்தி ஒண்ணு இருக்கிறதுல ரொம்ப மோசமான நம்பர்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இந்தியா ஏன் இன்னும் கடனாவே இருக்கு, நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம், என்னென்னமோ பண்றோம், நம்ம நினைச்சா பெரிய ஒரு வளர்ச்சி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா இந்தியாவே ஏன் அடுத்தவங்ககிட்ட கடனை வாங்கிட்டு வெளிநாட்டுல கடனோட இருக்கான் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இதுல என்ன காரணம்னா நம்ம இந்தியாவோட தலையெழுத்தே அந்த நைன் ஒன் தான் வரும். பிளஸ் நைன் ஒன் ஆரம்பிக்குது இல்லைங்களா? இதுதான் மெயின் காரணமே. இது எப்பவுமே தீரவே தீராது. இந்தியாவோட கடனுங்கிறது எப்பவுமே தீரவே தீராது. சரிங்களா? சரி, அதை விடுங்க, அது தீருது தீரல, நம்மளாவது நல்லா இருக்கும். இப்ப இந்தியாவுக்குள்ள பணக்காரனும் இருக்கான், ஏழையும் இருக்கான்ல. பணக்காரன் நல்லா தானே இருக்கான், ஏழை கஷ்டப்பட்டு இருக்கானா? நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஏன் கஷ்டப்பட்டுற மாதிரி ஒரு ஏழையா இருக்கணும், நல்லா இருக்கிற மாதிரி பணக்காரனாவே இருந்துட்டு போலாமே. அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்பரு நல்ல நம்பரா பயன்படுத்தணும்னா கண்டிப்பா நம்மளை வந்து நல்லா வச்சுக்கோ. இங்க பாருங்க, உங்களோட நம்பர்ல இருக்கிறது இந்த தொண்ணூத்தி ஒண்ணு அப்படிங்கிற நம்பர் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது அப்படியே ஒரு அபாயம் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஓ, பணம் காசு இருக்கிறதுல காலி பண்ணி விட்டுரும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் நமக்கு பத்தாது, அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி அப்பப்ப நிக்க வைக்கும் நம்மள அப்படிங்கறத அந்த நைன் ஒன் அப்படிங்கறத பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? இந்த தொண்ணூத்தி ஒண்ணு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய நம்பர் ஒன் என்னன்னு சொல்லலாம். சரிங்களா?
அதாவது ஒரு ஓட்ட ஜோக்குள்ள இப்படி வாங்கி இப்படி போட்டு வீட்டுக்கு வந்து எடுக்கலாம்னு பார்த்தா எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்தா ஓட்டையா இருந்தா போயிடும் இல்லைங்களா, போனது தெரியாது. அந்த மாதிரி இந்த நைன் ஒன் அப்படிங்கிறது உங்க மொபைல் நம்பர்ல இருந்தாலும் வண்டி நம்பர்ல இருந்தாலும், ஏன் நீங்க ஏடிஎம் பின் நம்பர்ல கூட யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இதுதாங்க பலனு. போன்ல பாஸ்வேர்ட்ல வச்சிருந்தாலும் இதுதான் பலன், சரிங்களா? அதனால தயவு செஞ்சு இங்க சொன்ன எண்களை எதையுமே உங்களோட மொபைல் நம்பர்லயோ டூ வீலர் நம்பர்லயோ கார் நம்பர்லயோ இல்லாம பாத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்கள் எதுவும் இல்லாம உங்க ராசிக்கு நன்மை பண்ணக்கூடிய நல்ல எண்களை மட்டும் நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப பாருங்க, இது வரைக்கும் பன்னெண்டு ராசிக்குமே நன்மைகள் செய்யக்கூடிய எண்கள் என்னென்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? அந்த வீடியோவை நீங்க போய் பாருங்க, உங்க ராசிக்கு என்னங்கிறத போய் பாருங்க. அதுல என்னென்ன நம்பர்லாம் சொல்லியிருக்கோ அது உங்க மொபைல் நம்பர்ல இருக்குது, உங்க டூ வீலர் நம்பர்ல இருக்குது, கார் நம்பர்ல இருக்கு, உங்க பேர்ல கூட்டுத்தொகையில இருக்கு அப்படின்னாலே நீங்க லக்கி பர்சன் தான், சரிங்களா? சப்போஸ் அந்த மாதிரி எதுனா நெகட்டிவா இங்க சொல்லக்கூடிய நம்பர் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா மாத்துறதுக்கான முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், தெரிஞ்சுக்கிட்டும், நல்லா இருக்கட்டும், சரிங்களா? இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.